தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். காஞ்சி மகா சுவாமிகள், ஒரு வினாடி இடைவெளி விட்டுருக்கேன். காஞ்சி மகா சுவாமிகள் தானே, அது வந்து எல்லாம் எங்களுக்கு தெரியுமே, எல்லாத்து பாட்டில் பறக்கா தானே இருக்கு. காஞ்சி மகா சுவாமிகளை பத்தி தயவு செய்து கேட்கும் பொழுது, அதாவது பால் பொங்கற பால் தானே வெளியில வழிஞ்சிடுறது இல்லையா, அது போல காஞ்சி மகா சுவாமிகளுடைய அந்த தபஸ், அந்த கருணை இருக்கு இல்லையா, அது தானே பொங்கி பிரவாகமா வரும் பொழுது இருக்கிற நிகழ்வுகளைத்தான் நாம பார்த்துன்னு வரோம். அடின்னு சொல்லக்கூடியது நான் சொந்தமாக அனுபவித்த பல நிகழ்வுகள், நேருக்கு நேராக தரிசனம் செய்தது. காஞ்சி மகா சுவாமிகள் கூட யார் பாலு மாமா, ஸ்ரீகண்ட மாமா எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஸ்ரீகண்ட மாமா தான் அந்த பரிச்சாரக அந்த இதெல்லாம் கவனிக்கிறதாங்க. அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீகண்ட மாமான்னு சொல்லக்கூடியவர் தான் அடியேனை எடுத்து வளர்த்தது சின்னஞ்சிறு வயசுல. அதனால சிறு வயசுல இருந்து அங்க ஸ்ரீமடத்துல பழகி அங்க அனுபவிச்சு அந்த தகவல்கள். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தாறு அப்போ அவருடைய பக்தர்களுக்கு என்ன தோணிட்டு, கங்கா தீர்த்தம் அதை பெரியவாளுக்கு கொண்டு நம்ம நிறைய கொண்டு கொடுத்துடணும், தினந்தோறும் பெரியவா அதைத்தான் உபயோகப்படுத்திக்கணும், அப்படி நாம் ஒரு ஏற்பாடு பண்ணிடணும் ம் ம் அப்படின்னு யோஜனை பண்ணிக்கிட்டு நூற்றுக்கணக்கான செப்பு குடங்கள் என்னன்னா தயார் பண்ணியாச்சு. அது ஒரு பெரிய லாரியில வச்சுக்கிட்டு இங்க இருந்து இந்த ரெண்டு பக்தர்களும் கிளம்பி ஹரித்வார் போயாச்சு. ஹரித்வார்ல போய் அந்த நூறு குடங்கள்லயும் அழகா அந்த இடத்துல கங்கா தீர்த்தத்தை அழகா சுத்தமா, ஏன்னா அந்த மாதிரி சில இடங்கள்ல தீர்த்தம் நாம ஏதானும் இந்த மாதிரி எதுக்கு நல்லதுக்குன்னு பண்ணும் பொழுது இல்லை, அதுல கடுகளவு கூட நுரை இருக்கப்படாது. ஆஹ் நுரையெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இருக்கு, விதி இருக்கு. அந்த விதிப்படி முறைப்படி அந்த எல்லா குடங்கள்லயும் எடுத்துனுக்கு வந்தாச்சு. பெரியவாட்ட நமஸ்காரம் பண்ணி விஷயத்த சொன்ன உடனே பெரியவா சொன்ன, நீங்க என்ன பண்ணுங்கோ, கங்கை கொண்ட சோழபுரம் போங்கோ, ரெண்டு குழந்தைகளுமா எல்லாத்தையும் அங்க எடுத்துன்னு போங்கோ. எவ்வளவு பெரிய சிவலிங்கம் தெரியுமா, அங்க கொண்டு அந்த சுவாமிக்கு இதை நன்னா அபிஷேகம் பண்ணிட்டு வாங்கோ, அதுக்கப்புறமா தான் நான் எடுத்துப்பேன்.
இப்ப என்ன பண்றது? உடனே காஞ்சிபுரத்துல இருந்து எல்லாத்தையும் தூக்கிண்டு அந்த ரெண்டு பக்தர்களும் அங்க கங்கை கொண்ட சோழபுரம் போனார்கள். அற்புதமான சிவஸ்தலம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கும் இதுவா அங்க போய் சுவாமியை தரிசனம் பண்ணினாலே நேருக்கு நேரா நின்னு பேசுற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம் அது. நல்ல, அதுவும் மகா சுவாமிகளே சொல்லியிருக்காருன்னா எவ்வளவு ஒரு சாநித்தியம் உள்ள ஸ்தலமா இருக்கணும். ஆஹ் அழகா அங்க கொண்டு போய் எல்லா அபிஷேகத்தையும் முடிச்சுக்கிட்டு அங்கிருந்து அதுக்கப்புறம் வந்து விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கு பிற்பாடுதான் சுவாமிகளே அதை தீர்த்தத்தை, அந்த கங்கா தீர்த்தத்தை ஸ்வீகரித்து கொள்கின்றார். அதுக்கப்புறமா தான் தாய் ஏத்துக்கிறார். இந்த ரெண்டு பக்தர்களும் அப்பப்போ போறது, தரிசனம் பண்ணிட்டு வருது, நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு நாளைக்கு என்ன பண்ண பெரியவா, குழந்தைகளை என்ன பண்றீங்க நீங்க ரெண்டு பேருமா, இந்த கங்கை கொண்ட சோழபுரம் சொன்ன இல்லையா? ஆமா, அங்க ஐப்பசி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு அங்க சாயரிக்ஷ வேளையில அங்க சுவாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ணுங்கோடா குழந்தைடா, அன்னாபிஷேகம் பண்ண ஆரம்பிங்க அப்படின்னு. சரி பெரியவா சொல்லிட்டா, இதை நம்ம செய்வோம் அப்படின்னு அந்த ரெண்டு பக்தர்களும் ஆரம்பித்தார்கள். கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு போய் பார்த்தவர்களுக்கு தெரியும். உம் பதினாறரை அடி உயரம், எங்க போறது? ஏறத்தாழ முப்பது அடி சுத்தளவுன்னு சொல்லுவார்கள் அதை. அந்த அளவுக்கு அன்னாபிஷேகம்னா அந்த ஐப்பசி மாசம் அந்த அன்னாபிஷேகம் அப்படியே முழுசுமா சாதத்தை அப்படியே இது பண்ணி சிவலிங்கத்தை மூடி அப்படி பண்றது. அது அந்த அன்னாபிஷேகம் ஏன் சிவபெருமானுக்கு பண்ணணும்? வேற எந்த தெய்வத்துக்கும் அன்னாபிஷேகம் பண்றதா நாம கேள்விப்பட்டதில்லை, பண்றதும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது ஏன் அன்னாபிஷேகத்தை சிவபெருமானுக்கு பண்ணணும்? அது ஏன் இந்த ஐப்பசி சமாச்சாரம்? அது ஏன் பெரியவா சொல்லணும்? உம் இந்த அன்னாபிஷேகம் பண்றோம் இல்லையா, அந்த அன்னாபிஷேகம் எல்லாம் முடிஞ்ச உடனே அந்த சாதத்தை அப்படியே களைஞ்சு, அதை அப்படியே களைஞ்சுன்னா எடுத்து எல்லாம் முடிஞ்சோடனே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் கொடுப்பா. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த சிவலிங்கம் என்பது நம்ம இஷ்டத்துக்கு அங்க வச்சு ஏதோ நம்ம விளையாட்டா நினைச்சுட்டு இருக்கோம். நமக்கு பெண் தெய்வங்களை பண்ணும் பொழுது பெண் கல்லுல தான் பண்ணணும். கல்லில் ஆண் கல் உண்டு, பெண் கல் உண்டு. ஆண் தெய்வங்களை பண்ணும் பொழுது ஆண் கல்லுல பண்ணணும், பெண் தெய்வங்களை பண்ணும்போது பெண் கல்லுல பண்ணணும். கல்கள் தூங்கும் நேரம் வேற உண்டு. இதெல்லாம் இன்னைக்கு நிறைய இருக்கு. அதன்படி அந்த சிவலிங்கம்ங்கிறது அங்க வெறின அமையல. அதுல தினந்தோறும் இந்தந்த தைலம், இந்தந்த தீர்த்தம், இந்தந்த இது எல்லாம் உள்ளே பண்ணி ஊத்தி அப்படி அபிஷேகம் பண்ணும் பொழுது அதுல நிறைய அந்த மந்திரங்கள் சொல்லி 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 இந்த சாநித்தியம் அதுல நன்னா குமிஞ்சிருக்கும்.
இந்த சாதமும் அதுல பட்டு அழகா அப்படி அதை எடுத்து பிரசாதமா கொடுத்தா சொல்லும் பொழுது என்னவோ பண்றதே, ஆரோக்கியமா இருப்போம், ஆரோக்கியமா இருப்போம். தெரிகின்றதா? இது ஏன் சிவன் கோவில்ல மட்டும் பண்ணணும்? சிவன் கோவில்ல மட்டும் இந்த அன்னாபிஷேகம் என்பதற்கு என்ன விளக்கம்? அதை நாம் அடுத்த நிகழ்ச்சியில் தரிசிக்கலாம். அங்க மகா சுவாமிகள் சொன்னபடி அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த அன்னாபிஷேகம் அதற்கு பிற்பாடு முதல்ல குறைஞ்ச அளவுல தான் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தா அது அப்படியே வாய் எல்லாம் உதவி பண்ண போய் அபாபா அரிசி கொண்டு கொடுத்து அற்புதமான முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப வரக்கூடிய அன்னாபிஷேகத்தன்னைக்கு அவரவர்கள் முடிஞ்சது ஒரு நம்ம இதுவா ஒரு பிடிச்சபடி அக்ஷதை அங்க இருக்கட்டுமே, ம் தயவு செய்து எது கொடுக்குறோமோ இல்லையோ அன்னைக்கு கங்கை கொண்ட சோழபுரம் சென்று இந்த அன்னாபிஷேகத்தை அப்படி ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு இப்படி கையெடுத்து வச்சுக்கோங்க. அப்பா சிவபெருமானே என்ன பாக்குற? ஆ பெரியவா சொன்னா உன்னை இன்னைக்கு தரிசனம் பண்ணா எல்லா கஷ்டமும் தீர்ந்து போயிடும், நன்னா இருப்போன்னு தரிசனம் பண்ணிட்டேன், பார்த்துக்கடா அப்பா. இப்படி மனசால ஒரே நிமிஷம் பிரார்த்தனை செய்து கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக நாம் நலம் பெறுவோம், நம் குடும்பம் நலம் பெறும், நம் வீடும் நலம் பெறும். இவ்வளவு நேரம் இதை கேட்ட அவ்வளவு பேர்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அந்த பரம்பொருள் எழுந்தருளிய நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.